எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல புரட்டாசி மாத Perumal வழிபாடு பத்தி பார்க்கலாம். அப்படியே பெருமாளுக்கும் சனிக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது அதை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். பெருமாளுக்கு உகந்த மாதமாக புரட்டாசி மாதம் பார்க்கப்படுது. புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் சிறப்பான வரங்களை தந்து துன்பத்தை நீக்கி ஆனந்தமான வாழ்வளிப்பார் Perumal. குறிப்பா ஏழரை சனியால பாதிக்கப்பட்டவங்க புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்தா சனியோட தொல்லையிலிருந்து தப்பிக்கலாம். பெருமாளுக்கும் சனிக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னு பார்க்கலாம். துவாபர யுகம் முடிந்து கலியுகம் பிறந்த போது திரிலோக சஞ்சாரியான நாரத முனிவர் சனி பகவான் கிட்ட பூலோகத்துல எங்கு வேண்டுமானாலும் சென்று யாரையும் நீ துன்பப்படுத்து, ஆனால் திருமலைக்கு மட்டும் சென்று விடாதே அப்படின்னு சொல்லிட்டு நாராயணா நாராயணான்னு பாடியபடி அங்கிருந்து சென்று விட்டார். அப்போது சனி பகவான், நம்மை மீறி யார் பெரியவராக திருமலையில இருக்காரு, அவருக்கு என்ன அவ்வளவு பெரிய சக்தியா என்ற ஆணவத்தோட உடனே அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு அவசர கதியில திருமலைக்கு போறாரு. ஆணவத்தோட திருமலையில கால் வைத்த சனி பகவான் பலமா தூக்கி வீசப்பட்டாரு. பல மணி நேரமா மூர்ச்சையாகி கிடந்த சனி பகவானுக்கு மூர்ச்சை தெளிந்ததும் திருமலைக்கு அதிபதி திருமால் அப்படின்றது ஞாபகம் வருது. அதன் பிறகு திருவேங்கடவனான மகாவிஷ்ணுவுடைய பாதம் பணிந்து சனி பகவான் மன்னிப்பு கேட்கிறாரு. என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்க கூடாது அப்படின்ற நிபந்தனையோட சனி பகவானுக்கு மன்னிப்பு வழங்கினார் Perumal. உங்களுடைய உண்மையான பக்தர்களை நான் என்றும் துன்பப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சனி பகவானும் பணிவோட சொன்னாரு. மேலும் தான் பிறந்த புரட்டாசி சனிக்கிழமை தினத்தை பெருமாளுக்கு உகந்த தினமாக கருதி பக்தர்கள் வணங்கினால் அவர்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சனி பகவான் Perumal கிட்ட வரம் வாங்கினாரு. சனியோட கோரிக்கையை ஏற்ற பெருமாளும் அன்று முதல் புரட்டாசி சனிக்கிழமை தனக்கு உகந்த நாளாக ஏற்றுக்கொண்டார். சனிக்கிழமையும் பெருமாளுக்கு உகந்த நாளாகியது. சனி கிரகத்தை கட்டுப்படுத்துபவராகவும் சனிக்கு அதிபதியாகவும் Perumal இருப்பதால் தான் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளா இருக்கு. புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல நம்ம Perumal வழிபாடு செய்து அளப்பரிய பலனை பெற முடியும். சனிக்கிழமையில ஹனுமனுக்கு ஸ்ரீ ராமஜெயம் மாலை எழுதி சாற்றலாம். துளசி மாலையும் சாற்றி நம்ம வழிபாடு செய்யலாம். நம்ம ஹனுமானை வழிபாடு செய்யும் போது பெருமாளுடைய ஆசிகள் தானாகவே நம்மளை வந்தடையும். என்னோட சேனல்ல நீங்க ஆன்மீகம் தொடர்பான கதைகளையும் வழிபாட்டு முறைகளையும் பார்க்கலாம். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீகி ஆத்ம டிவைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஆன்மீக பதிவுகளை பார்க்கலாம்.